அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பார்த்து இன்னைக்கு மழை எல்லா ஆல்மோஸ்ட் நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் இன்னைக்கு மழை இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்களோட ராசியை பதிவு பண்ணுங்க. அதுக்கு உண்டான பலன்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போதைக்கு 2025க்கு உண்டான மேஷ ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் பலன் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி எந்தெந்த ராசிக்கு நீங்கள் கேட்குறீங்களோ அந்தந்த ராசிக்கு மட்டும்தான் பலன் போடப்படும். இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா 13.12.2024 கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா திரையோதசி திதி இரவு 7:40 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் காலையில் 7:50 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் 5:48 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. இப்போ இன்னைக்கு நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. பின்னிரவு 5:48 வரைக்கும். அதுக்கு பிறகு வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் மரண யோகமாக இருக்குது. இன்னைக்கு கார்த்திகை விரதம், முருக வழிபாடு செய்கிறது நல்லது. அண்ணாமலையார் தீபம் ஏற்றதும் அதே மாதிரி பிரதோஷ விரதமும் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தெய்வீக ஆன்மீக ஈடுபாடு நல்லதாக மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். இன்னைக்கு சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:42க்கும் சூரியன் மறைவு மாலை 5:44க்கும் இருக்குது. கரெக்டாக 6 மணிக்கு அண்ணாமலையார் தீபம் எல்லா இடத்துலையும் ஏற்றப்படும். அதே உங்கள் வீட்லேயும் ஏற்றுறது உங்களுக்கு வீட்டில் ஒளி ஏற்றுற மாதிரி இருக்கும். நல்ல நேரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:45 முதல் 1:15 வரை, 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் 6:30க்கு விளக்கேற்றுறது நல்லது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா 10:37லேருந்து 12:03 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் 2:53லேருந்து 4:19 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா 7:47லேருந்து 9:12 வரைக்கும் இருக்குது. இப்போது திரையோதசி திதியில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்களை செய்கிறதுக்கும், வண்டி வாகனம் ஓட்டுற பயிற்சி எடுக்கிறதுக்கும், எழுதுறதுக்கும் கற்றுக்கிறதா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் குறிப்பாக சாமி கும்பிட, சமையல் செய்ய, சூளைக்கு தீ வைக்கலாம், கடன் அடைக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு அன்பு, ரிஷப ராசிக்கு செலவு, மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு ஈகை, சிம்ம ராசிக்கு முயற்சி, கன்னி ராசிக்கு உதவி, துலாம் ராசிக்கு சுகம், விருச்சிக ராசிக்கு இரக்கம், தனுசு ராசிக்கு பெருமை, மகர ராசிக்கு சிக்கல், கும்ப ராசிக்கு கோபம், மீன ராசிக்கு பணம். ஆக மொத்தம் எல்லா ராசிக்கும் ஒரு சில ராசிகளை தவிர எல்லா ராசிக்கும் இன்னைக்கு நாள் நல்லாவே இருக்குது. சித்தயோகமாக இருக்கனால நல்லதாகவே கொண்டு போகலாம். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் பசங்க வழியில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. சிந்தனைகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படும் போத யோசித்து செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு முயற்சிக்கு நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறது நல்லது. சேமிக்கிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். பெரிய மனிதர்களோட ஆலோசனைகள் தொழில் வளர்ச்சிக்கு பெருசாக உதவியாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்தவங்கள சார்ந்து அவங்க சொல்கிற அட்வைஸ் எடுத்துக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து நீங்களே உங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. உங்களோட குறிக்கோள்களை அடையிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு அமைதியாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். பிஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வெற்றிக்கான வந்து உங்களுக்கு புத்தியை பயன்படுத்தி திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. குழப்பம் மட்டும் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சின்னதாக பணம் சம்மந்தமான பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் வெறுப்படைகிற மாதிரி தான் இருக்கும். கையில் பற்றாக்குறை இருக்குமோன்ற பயம் இருக்கிறனால துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக கொண்டு போங்க. அவங்களோட அட்வைஸ் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு வரவும் இருக்குது, சேமிப்பும் குறையிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவுகள் அதிகமாக இருக்குது, செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லதாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தலைவலி அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை செய்கிறதோ கோயிலுக்கு போயிட்டு வரதோ நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்திங்கன்னா நல்லது. தூக்கம் இல்லாத காரணம் தான் இதுக்கு பிரச்சனையாக இருக்குது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா, புத்தியை பயன்படுத்துனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் கூட கூட வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா பணப்பற்றாக்குறையை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். காலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாலைக்கு மேலே கொஞ்சம் சிந்தனைகள் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உற்சாகமான கதைகளை படிக்கிறதோ இல்லை பாட்டு கேட்குறதோ, அதே மாதிரி உங்களுக்கு நீங்களே செல்ஃப் மோட்டிவேட்டிங் பண்ணிக்கிட்டு உங்களோட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் சிந்திச்சு சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி சாதகமாக பலன் அமையும். மழை இருக்குன்னெலாம் பார்க்காதீங்க. சில நேரங்களில் மழையும் நம்மளுக்கு கவுத்து விடுற மாதிரி தான் இருக்கும். அதனால் பல காரியங்கள் தடைப்படவும் வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிக முயற்சி தேவைப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல யாரையும் எதிர்பார்க்காதீங்க. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவுக்கெல்லாம் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. உங்களோட வேலைகளை நீங்கள் தன்னிச்சையாக செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்குது. செலவுகள் விரயங்கள் காரணமாக கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட காட்டாதீங்க.
துணைக்கிட்ட மனச விட்டு பேசி உங்களோட பிரச்சனைகள சொன்னீங்கன்னா, ஆதரவு, ஆறுதலும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்த பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து தேவைக்கு ஏற்ப பணம் கிடையாது. கடன் வாங்குற மாதிரி இருக்கு. செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கவலை ஏற்படுத்துற மாதிரி சின்ன சின்ன பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. கவனமா கையாள்றது நல்லது. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு சின்னதா மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனாலும் ஆரோக்கியத்தில எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம நேர்மறையா, அதாவது பாசிட்டிவான எண்ணங்களோட இன்னைக்கு நாள கொண்டு போனீங்கன்னா சாதகமா இருக்கு. எந்த குறைபாடும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில சுப நிகழ்ச்சிகளுக்கு உண்டான சூழ்நிலை உருவாகிற மாதிரி இருக்கு. ஆரோக்கியத்துக்காக சின்னதா செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். பசங்களோட படிப்பில கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கு. வியாபாரத்தில எதிரிகள் கூட இன்னைக்கு வந்து நண்பர்களா செயல்படக்கூடிய ஒரு நாளா இருக்கும். இது பகல் 12 மணி வரைக்கும், 1 மணி வரைக்கும் இப்படி நல்லாவே இருக்கும். உத்தியோகத்தில இருந்த போட்டி பொறாமைகள் குறையிற மாதிரி இருக்கு. கடன்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளா இருக்கு. இன்னைக்கு உங்களோட விருப்பங்கள நிறைவேத்திக்கிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு சாதகமா இருக்கிற மாதிரி இருக்கும். அரை நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். அடுத்து கொஞ்சம் செலவுகள சந்திக்கிற மாதிரி இருக்கு. அது சந்தோஷமான செலவுகள்ங்கிறனால ஜாலியா வருத்தப்படாம செய்ங்க. வேலை தொழில பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து வேலை சூழ்நிலை கொஞ்சம் அதிகமா இருக்கு. கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்படாம பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பா சொல்லணும்னா மாலையில ரொம்ப திட்டமிட்டு கரெக்டா உங்களோட வேலைகள செய்ய வேண்டியது அவசியமா இருக்கு. மத்தபடி பெரிய பாதிப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் எதிர்பார்க்காம எல்லாரையும் விட்டு குடுத்து போறது நல்லதா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையிலனா நல்லா தான் இருக்கும். மாலையில வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகள கவனமா பார்த்து பேசுறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள, வாக்குவாதங்கள ஏற்படுத்திக்காம வார்த்தைகள பயன்படுத்துறது நல்லது. இன்னைக்கு பண விஷயத்த பொறுத்தளவுக்கு வரவும் இருக்கு, செலவும் இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால பணத்த கொஞ்சம் கவனமா கையாள்றது நல்லது. இழப்பு எதுவும் ஏற்படாம பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் பல் வலி இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டில கட்டுப்பாடோட இருந்தீங்கன்னா, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கலவையான நாள் தான். பாதி நாள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். பாதி நாள் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமா கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்தோஷமும், சுப செலவுகளும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கு. உறவினர்கள் கூட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கிற மாதிரி இருக்கும். மனசுக்கு திருப்தியான மனநிலை காலையிலேருந்து ஒரு பகலுக்கு மேலே நல்லாவே இருக்கு. சுபகாரிய விஷயங்கள்ல நல்ல ஒரு சாதகமான பலன்கள் உங்களுக்கு மாலையில தெரிகிற மாதிரி இருக்கும். வேலையில கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கு. தொழில் ரீதியா லாபம் நிறையவே இருக்கா மாதிரி இருக்கும்.
மறைமுக எதிரிகள் இன்னைக்கு உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஈடுபாடு நல்லாயிருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாரும் அண்ணாமலையார் கோயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் சிறந்த முறையில் செஞ்சு அதை ரிலாக்ஸாக செய்கிறது நல்லதாக இருக்கும். ரொம்பவும் பதட்டப்படாதீங்க. அலட்டிக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வேலையில் செய்கிற முயற்சிகள் நல்ல ஒரு பலனை அளிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்கிற மாதிரி இருக்கும். மாலைக்கு மேலே நல்ல உற்சாகமான சூழ்நிலையோட மனநிலையோட உங்களோட வேலைகளை சாதகமாக முடித்து நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அமைதியான ஒரு நாள். நல்ல ஒரு புரிதல் இருக்குது, அந்யோன்யம் இருக்குது. இனிமையான தருணங்கள் அனுபவிக்க நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு குடும்பத்தோட வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகையோ அல்லது சின்ன அதை இதர சலுகைகள் மூலிமா பணம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. நல்ல முறையில் மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய நாளாக தான் இருக்குது. இந்த நாளை பொறுத்தளவுக்கு சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கடகராசிக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவும் இனிமையாகவே அமைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி கொஞ்சம் உங்ககிட்ட பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மன நிம்மதி குறையிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் போது கவனமாக பார்த்து வாங்குறது நல்லது. வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் ஒரு சிலருக்கு சாதகமாகவும் இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் மாலையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர்ல இருந்து வர வேண்டிய தொகை இன்னைக்கு வரத்துக்கும் சந்தோஷத்தை அதிகப்படுத்தவும் இந்த நாள் பயன்படுது. இன்னைக்கு வந்து உங்களுக்கு உற்சாகமாக நிறைய விஷயங்களை செய்வீங்க. பிரச்சனை என்னன்னா வேலையை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. சாதகமான உங்களோட வெற்றிக்கு உண்டான நாளாக இந்த நாளை பயன்படுத்திக்கங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமை காரணமாக வேலைகளை கரெக்டாக நீங்களே செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாகவும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வேலை மாற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் உணர்ச்சிகரமான உணர்வுகள் இருக்குது. சந்தோஷமான ஜாலியாக நாளை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. துணக்கூட மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியான மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். எந்த குறைபாடும் இல்லாமல் ஜாலியாக இருக்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். துடிப்போடு இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஜாலியாக கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு வேலையில் மட்டும் கொஞ்சம் யதார்த்தமான அணுகுமுறை தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து காலையில் வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு குழப்பம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பயணங்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. வெளியிடங்கள்லையோ இல்லை உறவினர்கள்கிட்டயோ வீண் வாதங்களை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். புதிய முயற்சிகளை மதியத்துக்கு பிறகு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் உங்ககிட்ட ஒரு பய உணர்வோ இன்செக்யூர்ட் ஃபீலோ இருக்கிற மாதிரி இருக்குது. தன்னம்பிக்கை குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்கள் முன்னேற்றத்தில் தடை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பெரிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம், தள்ளி போடுறது நல்லது. பகல் 1 மணிக்கு மேலே உங்களுக்கு நாள் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் இந்த கன்னி ராசிக்கு வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்துலையும் செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை ஒருமுகப்படுத்தி செய்ய வேண்டியதாக இருக்கும். முக்கிய தொழில் விஷயத்தில் ப்ரொஃபஷ்னலாக அணுகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துக்கிட்டு லெத்தாஜிக்காக வேலை செய்யாதீங்க. பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் பாதகமாகிற மாதிரி இருக்குது, கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான மனநிலை காரணமாக அன்பு காட்டாத ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் உறவு பாதிக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்திற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சில விஷயங்களை சிந்திச்சு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால உங்களுக்கு சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், நேரத்துக்கும் ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றதும் நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. குழப்பமான நாளாக தான் இருக்குது, பார்த்து. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு காலை வரைக்கும் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. மதியத்துக்கு மேலே கொஞ்சம் குழப்பமான மனநிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் காரிய தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் அமைதி இல்லாத சூழ்நிலை உருவாகிற மாதிரி இருக்குது. பண விஷயமோ இல்லைனா வியாபாரமாக பயணங்கள் செய்யும் போதோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு பயணத்தை பின்னாடியும் நல்ல ஒரு அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நிதானமாகவும் பொறுமையாகவும் கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய மதியம் மேலே செய்யக்கூடிய விஷயங்களை காலையிலேயே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா இன்றைக்கி நாளை கொஞ்சம் அனுகூலமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயம் பேசுறதுக்கு முன்னாடியும் சரி, செய்யறதுக்கு முன்னாடியும் பின்விளைவுகளை யோசித்து செய்கிறது நல்லதாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிக பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை பளு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் செய்கிற வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. உங்களோட வேலைகளில் கவனக்குறைவு காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா, காலையில் போகும்போது நல்லா போனோம். நீங்கள் வெளியில் அதாவது மாலை வீட்டுக்கு வரும்போது துணைக்கூட ஏதாவது பிரச்சனையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக ஜாலியாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. காலையில் வர பணம் மாலையில் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் விரயம் ஆகாமல், வீண் செலவு ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. குறிப்பாக சொல்லணும்னா பதட்டம், நேரத்துக்கு சாப்பிடுங்க. கரெக்டாக ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசை குழப்பிக்காமல் ஒருநிலைப்படுத்தி இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா இன்றைக்கி துலாம் ராசிக்கு சாதகமான பலன். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகிற மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்களால நல்ல ஆதாயம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பகல் 1 மணிக்கு மேலே உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களோட சுமூகமான உறவு இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து கவனமாக செய்கிறது நல்லது. உங்ககிட்ட இன்றைக்கி உற்சாகமாக வேகமும் இருக்குது. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகளையோ அவசரப்படாமல் சில காரியங்களை செய்கிறது நல்லது. பொறுமை இன்றைக்கி கொஞ்சம் அவசியம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போகணும். அது உங்களோட வளர்ச்சி பாதைக்கு நல்ல ஒரு அருகில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்பட்டுறாதீங்க. பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சரியான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் உங்களோட கோபத்தை காட்டிட்டு போவீங்க. ஆனால் இன்றைக்கி பெரியவங்களோட ஆலோசனை மூலிமா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மாலையிலிருந்து கொஞ்சம் இனிமையான தருணங்கள், சந்தோஷங்கள் இருக்கத்தான் செய்யும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் காலையில் விரயங்கள், செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. மாலையில் வரவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துறீங்கன்னா சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட வந்து நேர்மறை ஆற்றல் நல்லாவே இருக்கும். ஆனால் அவசர புத்தி கொஞ்சம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்களை யோசித்து பொறுமையாக நிதானமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு அரை நாள் கொஞ்சம் வேகம் இருக்கும், அரை நாள் சாதகமான பலன்கள் உண்டு.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, தனுஷ் ராசி. இன்னைக்கு வந்து உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்களில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சின்னதாக பொறுப்பு காரணமாக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா தொழில் விஷயமா கடன் வாங்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கடின உழைப்பு உங்களுக்கு அவசியமாக தேவைப்படுது. அப்போ தான் வியாபாரத்தில் லாபம் அடைய முடியும். இன்றைக்கி நண்பர்கள் மூலிமா மாலைக்கு மேலே நல்ல ஒரு உதவிகள் கிடச்சி கொஞ்சம் ரிலீஃப் ஆகிற திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி குடும்ப பிரச்சனைகள், குடும்ப விஷயங்கள்னால உங்களோட பொறுமை சோதிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு உங்களோட விஷயங்களை செஞ்சிங்கன்னா நன்மை தர்றதுக்கு அமைகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பிரார்த்தனையிலையோ, கோயிலுக்கு போகிறதுலையோ, மந்திரங்களை கேட்கறதுலையோ மனசுக்கு அமைதியாக இருக்கும். தெளிவான மனநிலையோடு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வீட்டில் இருந்து வெளியே போயிட்டீங்கன்னா சந்தோஷமாக இருப்பீங்க. சிறப்பாக வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு வகையில் பாராட்டுகள் தேடி வர மாதிரி இருக்குது. அது இனிமையான மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் காரணமாக துணையோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு சந்தோஷமான இனிமையான தருணங்கள் உங்கள் கூட இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை ஒதுக்கி வச்சுட்டு மாலையில் ஒன்றா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு திருப்தியான மனநிலையும் நல்ல ஒரு புரிதலும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட அர்ப்பணிப்பு காரணமாக உங்களோட ஊக்கத்தொகையோ இல்லைனா வந்து ஒரு சில வகையில் பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயத்தில் அந்த உற்சாகம் உங்களுக்கு திருப்தி தர மாதிரி இருக்கும். துடிப்பாகவும் இன்றைக்கி இனிமையாகவும் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பு போதுமானதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வேலையில் தேவையில்லாத எதிர்பாராத பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்குது. குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் மந்த நிலை கொஞ்சம் இருக்கும். எடுக்கிற முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் ஆதரவு கொஞ்சம் இருக்கிறனால நாளை வந்து கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் மூலிமா இன்னைக்கு நாள் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக போகும். இன்னைக்கு வெளிப்படையாக இருப்பீங்க. மனசு விட்டு பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட செயல்களில் உறுதியும் நேர்மறையான எண்ணங்களும் அதிகமாக தேவைப்படுது. அப்போது இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமையத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கரெக்டாக செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் முன்னேற்றம் தெரியும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ப்ரொஃபஷ்னலாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. நேர்மறையான பலன்களை பெற நீங்கள் வந்து இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செய்கிறது நல்லது. கவனக்குறைவு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. மனக்குழப்பத்தை வீட்டில் இருக்கையோடு விட்டுட்டு வேலையை வந்து வேலையாக பார்க்குறதும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை காரணமாக தொணக்கூட மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. மனசு விட்டு பேசுங்க, நட்பாக பழகுங்க, நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் கட்டாய செலவாக இருக்கிறனால அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கடன் வாங்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போனாலே போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்கள் உங்களை அமைதியும் பொறுமையும் சோதிக்கிற மாதிரி இருக்குது. உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி லேசாக எடுத்துக்கிட்டு நீங்கள் கேஷுவலாக இருந்தாலே ஆரோக்கியத்தை பிரச்சனை இல்லாமல் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள், பொறுப்புகள் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆனால் மதியத்துக்கு மேலே கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் என்னால் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு செய்யாதீங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையிடுவதற்கு காலையில் நல்ல வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் கூட ஜாலியாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த குறைபாடும் கிடையாது. பெருசாக யோசிக்காமல் இன்றைக்கி நாளை தள்ளிட்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி மனசுக்கு ஏற்படுற மாதிரி இருக்கும். திருப்தியும் தர மாதிரி இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் சில முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, வேலை பளு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் சில அதிருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டப்படாதீங்க. கரெக்டாக வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா சாதகமாக பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாலை காலை வரைக்கும் நல்லா இருக்குது. மாலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. உங்களோட குழப்பமான மனநிலையை வீட்டில் காமிக்காமல் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு புரிதலை வளர்க்குறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்கிறது நல்லதாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி வளர்ச்சி சாதகமாக கிடையாது. வரவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கையாளவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையில் உற்சாகமும் மாலையில் பாதுகாப்பற்ற நிலையும் இருக்கிறதுனால மனசில் ஒரு குழப்பம் இருக்க மாதிரி இருக்கும். உறக்கம் இல்லாத ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதிக நேரம் தூங்குறது நல்லதாக இருக்கும்.
அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒற்றுமைகள் குறைஞ்சு காணப்படுற மாதிரி இருக்குது. ஆனால் மாலைக்கு மேலே சந்தோஷமான தருணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து மறையிற மாதிரி இருக்குது. வாகனத்தால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயமும் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். அன்றாட வேலைகளில் கூட இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் விரயங்கள், வீண் செலவுகள் இருக்கிறனால சேமிப்பு குறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, தொழிலில் இருந்த மந்த நிலை விலகி மாலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வழியில் உதவிகளும் இன்றைக்கி நாளில் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பொறுமையும் நிதானமும் ரொம்ப அவசியம். பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால நாளை கவனமாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து காலையில் கொஞ்சம் மனநிலை குழப்பமான மனநிலை. ஆனால் மாலைக்கு மேலே மதியத்துக்கு மேலே நல்ல ஒரு சூழ்நிலை சாதகமாகவும் உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி திட்டமிட்ட செயல்பாடும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் கொஞ்சம் புரிதல் குறைஞ்ச மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு புரிதலும் அனுசரணையும் இருந்தால் போதும். பிரச்சனைகளை சரி கட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. துணைக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்கா. காலையில் செலவுகள் அதிகமாக இருக்குது, மாலையில் வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு பணத்தை சேமிக்கிறது நல்லது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற சூழ்நிலைகள், சுற்றி நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பொறுமை இழக்கிற மாதிரி இருக்குது. பதட்டப்படாமல் அமைதியான ஆளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் மீன ராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக இருக்குது. காலையில் ஏமாற்றம், மாலையில் மாற்றமாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி, வீடியோஸ் வரா மாதிரி ரெகுலராக பாருங்கள். ஏன்னா 2025க்கு உண்டான பலன்கள் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுவும் குறிப்பிட்ட ராசிக்கு மட்டும்தான் வருது. உங்களோட ராசியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் இல்லாமல் உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணால் மட்டுமே உங்களோட ராசி உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் உங்களோட ஐடிக்கு மட்டுமே தனிப்பட்ட முறையில் பலன்கள் அனுப்புறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி கார்த்திகை தீபம். எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபட்டிங்கன்னா எல்லாருக்குமே திருப்தியான மனநிலை. இன்னொரு பக்கம் சில மாவட்டங்களில் அதிக மழை பெய்கிறதும் கவலையாக தான் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் வீட்டை விட்டு வெளியில் போகிறதோ இது பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.